எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் முந்தா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உங்கள் கேள்விக்கு ஒரு நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து நல்லா தெளிவாக புரிகிற மாதிரி இருக்குது சிஸ்டர், ஆமாம் நீங்கள் வந்து கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு கமெண்ட் சொல்லியிருந்தீங்க. எனக்கு அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. என்னென்னா பரவாயில்ல, நம்மளையும் வந்து ஒரு நம்ம மனசில் என்ன சொல்லி வீடியோ போட்டோமே அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ட்டு. யாராவது அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா போய் பாருங்கள். அதோட வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் சிஸ்டர், இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்கிட்டு அதை பற்றி நம்ம கவலை எடுத்துகிட்டு இருந்தோம்னா நம்ம வந்துட்டு நம்ம வேலையை பார்க்க முடியாது இல்லையா? அதான் சிஸ்டர், பேசுகிறவங்க ஆயிரம் பேசட்டும், நம்ம வேலை என்னவோ நம்ம பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நேற்று வந்து நம்ம நிலத்துக்கு போயிருந்தேன். களை எடுக்கலாம்னு சொல்லி போய் களை எடுத்தேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வந்து களைலாம் எடுத்தது கிடையாது. ஆக்சுவலாக பார்த்துருக்கேன், எங்கள் ஊர் பக்கம் களை எடுத்து பார்த்துருக்கேன். சரி போய் போய் எடுத்தேன். களை வந்துட்டு ஒரு 9 மணிக்கு போனால் மதியம் ஒரு 1:30 2 மணிக்கு வந்தேன். அது வரைக்குமே களை எடுத்துகிட்டு தான் இருந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வந்ததுக்கப்புறம் பார்த்தா கை காலெல்லாம் வலி எடுத்துச்சு. நான் நினச்சேன் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியும் போகலாம் அப்படின்ட்டு. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு வெயில் வேற என்னால் தாங்கவே முடியல. சாப்பிட்டு படுத்தேன் பாருங்க, நல்லா தூங்கிட்டேன். எங்கள் வீட்டுக்காரெல்லாம் பாவம் பார்த்துட்டாரு, ஐயையோ வேணாம் நீ வீட்டிலே இரு, நான் போய் வரேன் சொல்லி அப்புறம் அவரு போய் எடுத்துகிட்டு வந்தார். களை எடுத்துட்டு நான் சாயந்தரம் 6 மணிக்கு வந்தார். 6 மணிக்கு வந்து செம்ம கலாய், ஏதோ நான் வந்து களை எடுத்துறேன், அது பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி வந்து ஏடி இந்த மாதிரி பாதியிலே புட்டுக்குன்னு அடின்னு சொல்லி செம்ம கலாய் கலாய்ச்சிட்டாரு. நான் அப்புறம் கேட்டேன், எப்பா நான் களை எடுத்தேனா இல்லையா அப்படின்னு. ஆ எடுத்தேன், நான் வெயிலுக்கு போனதே கிடையாது. வீட்டில் வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் பண்ணிவிடுவேன், ஆனால் வெயில் வந்து எனக்கு பழக்கப்பட்டு வரல. இவன் ஏதோ காமெடியில் சொல்லுவாங்களே, வேர்த்தா எனக்கு ஆகாதுன்னு, அதை மாதிரி போச்சு எனக்கு. அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து சரி நம்ம வந்து 2 நாள் ஆனாலும் பரவாயில்ல நம்ம ஆளே வச்சிடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஆள் பார்த்துட்டு இருந்தால் ஆள் வந்து வரவே இல்லை. சரி நம்மளா போய் எடுத்துடலாம் சொல்லி பக்கத்து வீட்டில் தான் பாப்பா, சின்ன பாப்பா, பெரிய பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டா. சின்ன பாப்பா வந்து பக்கத்தில் வீட்டில் விட்டுட்டு கிளாஸ் வந்துட்டு லீவு, 3 பசங்க வந்து லீவ் போட்டிருந்தாங்களா, எக்ஸ்ட்ரா 2 பசங்க லீவை கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டேன். போனதுக்கு ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 2 பேர் சேர்ந்து ஒரு 4-5 பேர் எடுக்கிற கலையை வந்து எடுத்திருப்போம். பார்க்கலாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கற்றுக்க வேண்டியதுதான். என்னன்னா களைலாம் நல்லா எடுத்துட்டேன், ஆனால் வந்து வெயில் வந்து நமக்கு தாங்கலை, ஒரே கலாய்ங்க, எனக்கு அசிங்கமாக போச்சு. சரி ஓகே, வேறு என்ன, அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன். பாய்.